இலங்கைக்கு தஞ்சாவூரிலிருந்து, தஞ்சாவூர் வானொலியில் இருந்துதான் இங்கிருந்து வெடிமருந்து ஆயுதம் எல்லாம் கொண்டு செல்லப்படுகிறார்கள் என்று தகவல் தெரிந்து, அன்று நாம் தஞ்சாவூர் விமான நிலையத்தை முற்றுகையிடுவதற்காக தமிழ் தேசிய பெருமக்கள் ஐயா மணியரசன் ஐயா தலைமையில் 500க்கும் மேற்பட்ட தலைவர்கள் அங்கு விமான நிலையம் முற்றுகையிட்டிருந்தோம். அப்பொழுது சிறைப்பட்டிருந்தோம். சிறைப்பட்டு நாம் சிறையில் இருந்த பொழுது அப்பொழுதுதான் செய்தி வந்த செய்தி நமக்கு, தோழர் முத்துக்குமாரன் இறந்து விட்டான், தீ குளித்து இறந்து விட்டான் என்ற செய்தி, துக்க செய்தி வருது. அன்றே நாம் வந்து இது தொடர்பாக நீண்ட நெடிய போராட்டத்தில் இருந்தபோது நமக்கு இது ஒரு பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. ஒரு தனிப்பட்ட மனிதர் வந்து உயிரிழப்பை வந்து நாம் எப்போதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இருந்தாலும் ஒரு மிகப்பெரிய உயிர் தியாகம், அது உயிர் தியாகம் செய்துவிட்டார். ஆனால் இலங்கையில பார்த்தீங்கன்னா ஒரு உயிர் தியாகம், புலிகள் விடுதலை புலிகள் அமைப்பில் ஒரு உயிர் தியாகம் நடக்குது அப்படின்னா எதிரிகள்கிட்ட ஒரு 10 பேராவது வந்து அங்கே வந்து இராணுவ ரீதியாக ஒரு தாக்குதல் ஏற்படுத்தி அவர்கள் உயிர் கொடுத்து அவர்கள் உயிரை வாங்கி தான் அதுக்கு இறப்பாங்க. இங்கே தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு மக்கள்கிட்ட விழிப்புணர்வு இல்லாதனால் இந்த விஷயத்தை பெரிதுபடுத்த வேண்டும். ஏன்னா அந்த இயக்கங்கள்லாம் போராடிச்சு, மக்கள் யாரும் பெருசாக இது மறைக்கப்பட்டிருக்காங்க. எந்த ஊடகத்திலையும் செய்தி இருக்காங்க. திமுக ஆட்சி வந்து அங்கே மேலே காங்கிரஸ் வந்து எந்த ஊடகத்திலையும் இந்த செய்தியை கொண்டு போகவே இல்லை. அப்போ மக்கள்கிட்ட இந்த செய்தி, நம்மளை போன்ற அமைப்புகள் தான் இந்த செய்தியை வந்து கொண்டு போயிட்டே இருந்தாங்க. மக்கள்கிட்ட அதை கொண்டு போகல. மக்கள்கிட்ட விழிப்புணர்வு ஏற்படுத்தணும்னா தள்ளிக்கு முத்துக்குமார் தன்னுடைய உயிரை வந்து பணையம் வச்சு எரிச்சுக்கிட்டாரு. ஆனா எரிச்சதுக்கு அப்புறம் தான் ஒரு போராட்டம் மிகப்பெரிய மக்கள் மத்தியில ஒரு பெரிய வீச்சா போச்சு. அது ஒரு முக்கிய காரணம் தான். ஆனா அப்ப இலங்கையில நடக்கிற போரை வந்து இந்தியா தான் வழி நடத்துகிறது அப்படின்ற செய்தி மக்கள் நாம் கொண்டு போய் தேவை இருந்துச்சு. அது நல்லா தெளிவாக முத்துக்குமார் செஞ்சார். காங்கிரஸ் போரை நடத்துது, திமுக தான் அது வந்து முழு ஆதரவு தருது அப்படின்றது வந்து அவருடைய இறுதி அறிக்கை வந்து அமலப்பட்டுச்சு. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஐயா மலையரசன் சொன்ன மாதிரி சிங்களத்துல வந்து சிங்களம் வந்து தமிழீழ விடுதலையை மறுக்குது அப்படின்னு ரெண்டு இனம் இருக்கு. சிங்களம் தமிழினம் ரெண்டு இருக்கு. அவன் வந்து மறுக்கிற இடம் வந்து போராடுற இடம் இருக்கு. ஆனா இந்தியாவை பொறுத்தளவுக்கு தேசிய இனங்கள் சிறைக்கூடமா இருக்கு. அனைத்து தேசிய சிறைக்கூடமா இருக்கு. இங்க வந்து யார் மறுக்கிறா, யார் உரிமைக்காக போராடுற ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துவதற்காகவே திராவிடம் என்ற கருத்தியலும் இந்திய தேசியம் என்ற கருத்தியலுக்கு மாற்றாக ஆரியம் என்ற கருத்தியலும் தொடர்ச்சியாக பரப்பப்பட்டு இதுக்கு அது இதுக்கு அது போராட்டத்தை ஒரு கட்டமைத்துட்டே இருக்கிறதுனால ஒரு தேசிய பார்வையோடு இந்தியாவை அணுகி இந்தியா சிறைப்படும், இந்தியாவை உடைத்தால்தான் இதுக்கான விடுதலை கிடைக்கும் அப்படின்னு ஒரு தெளிவான பார்வை அன்றைக்கு வந்து முத்துக்குமார் வச்சிருந்தார். அந்த பார்வை மக்களை கொண்டு செல்ல வேண்டியது நமக்கு கடமை. ஏனென்றால் இந்தியா இப்பொழுது இப்ப முத்துக்குமாருடைய தேவை இன்றைக்கு கூடுதலாக இருக்கு அன்றைக்கு இருந்த காரணம். அன்றைக்கு வந்து இலங்கையில தமிழர்கள் போராட்டம் சிங்களம் தர மறுத்தான்னு சொல்றப்ப தெளிவா இருந்துச்சு. இங்க பாத்தீங்கன்னா இன்றைக்கு பாத்தீங்கன்னா இங்க திராவிடம் திராவிடம் எதற்கெடுத்தாலும் கீழடியா திராவிட நாகரிகம், சிவகலையா திராவிட நாகரிகம், இப்படி தொடர்ச்சியாக தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு திமுக மற்றும் திமுக அனுதாபிகள், பழைய மார்க்சிஸ்டுகள் எல்லாமே என்ன செய்யறாங்கன்னா ஒரு திராவிடத்தை வலிச்சு வலிச்சு கூத்துறாங்க. தமிழ் என்ன அடையாளம் கூடுதலா நடந்துட்டு இருக்கு. அப்ப நமக்கான தேவை கூடுதலா இருக்கு. நமக்கான தேவை இந்த தமிழர்கள் என்ற ஒரு ஓர்மையை ஏற்படுத்தணும், தமிழர் இனம் என்ற இதை வந்து எல்லாத்தையும் பரப்புறதுக்கான தேவை ஏற்பட்டிருக்கு. அதனால் கூடுதலாக நாம் என்ன செய்யணும்னா முத்துக்குமார் இறுதி அறிக்கையை எல்லாரிடம் பரப்பி தமிழர்கள் அதனுடைய இனத்தை தமிழ் இனம் சாதி கடந்த தமிழினமாக நாம் திரள வேண்டும், இந்தியா தான் நமது இலக்கு, இந்தியா தான் நமது பகை இலக்கு என்று கூர்மைப்படுத்தி நாம் பிரச்சாரத்தை முன்னெடுத்து தமிழ் தேசிய விடுதலைக்கும் தமிழீழ விடுதலைக்கும் நாம் கூடுதல் பங்காற்ற வேண்டும் என்று இந்த நாளில் உறுதியேற்போம். நன்றி, வணக்கம்.